அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். மக்கள் மனம் மலர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் நாளும் ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ் அன் அபி ஹுரைரா அப்திர் ரஹ்மானி இப்னி சஹரின் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹ லா யன்துரு இலல் அஜ்சாமிக்கும் வலா இலா சுவரிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும். அபூ ஹுரைரா அப்துர் ரஹ்மான் இப்னு சகுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்ததாவது, நிச்சயமாக அல்லாஹு தஆலா உங்களின் உடல்களையோ அல்லது தோற்றங்களையோ பார்ப்பதில்லை என்றாலும் உங்களின் உள்ளங்களில் அல்லாஹ் பார்க்கின்றான் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்துர் ரஹ்மான் இப்னு சஹரின் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் செய்யக்கூடிய அமல்கள் பெரியதல்ல, நாம் செய்யக்கூடிய அமல்கள் அது மட்டுமல்லாமல் நம்முடைய எண்ணங்கள் தான் பெரியதாக இருக்கின்றது. அல்லாஹ் நாம் செய்யக்கூடிய அமல்களை பார்க்கவில்லை, நம்முடைய எண்ணங்களை பார்க்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸை சொல்லி காமிப்பார்கள், இன்னமல் அஅமாலு பின்னியாத், நிச்சயமாக நாம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் நம்முடைய எண்ணத்தை கொண்டுதான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸில் இப்படி சொல்லி காமிப்பாங்க. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் எவ்வளவு இபாதத் செய்தாலும் ஒரு காலையிலிருந்து அல்ல இரவு வரையும் இபாதத் செய்கிறார். அது மட்டுமல்லாமல் இரவு முழுவதும் நின்று இபாதத் செய்கிறார். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய இபாதத்தை பார்க்கவில்லை, அவருடைய எண்ணங்களை பார்க்கின்றான். எண்ணத்தை பார்த்து தான் அல்லாஹ் அதற்கான கூலிகளை தருகிறான். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய எண்ணம் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு புரிய வைக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எண்ணங்களை தூய்மையாக்கி அருள் புரிவானாக. நாம் செய்யக்கூடிய இபாதத்துகளை அது பொருந்து கொள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.